ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya's Cooking Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஈஸியான சூப்பரான ஒரு snacks recipe தான் வந்து பார்க்க போகிறோம். பட்டாணி வச்சு வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ லீவ் நாள் ஆரம்பிச்செடுத்து பசங்களுக்கு வந்து டெய்லி ஏதாவது ஒரு snacks வந்து தேவைப்படுறது. கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் வந்து பண்ணி கொடுங்க, பசங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். நார்மலாக நம்ம வந்து கடலைப்பருப்பு வடை பண்ணுறதை விட இது மாதிரி பட்டாணி ஊற வச்சு பண்ணும்போது அதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ யாராலையும் கண்டே பிடிக்க முடியாது இது பட்டாணியில் தான் நம்ம வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்கும், மேலே உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பட்டாணி வடை பண்ணுறதுக்காக ஒரு டம்ளர் அளவுக்கு பட்டாணியை வந்து பார்த்திங்கன்னா ஓவர் நைட் நான் வந்து ஊற வச்சுட்டேன். வெள்ளை பட்டாணி எடுத்துகிட்டு இருக்கேன் நான். ஸோ இந்த பட்டாணி என்னென்னா ரெண்டு மூணு தடவை அலம்பிட்டு ஓவர் நைட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊற வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து வெள்ளை பட்டாணி கிடைக்கல அப்படின்னா பச்சை பட்டாணி பண்ணிக்கோங்க. பச்சை பட்டாணி சீக்கிரமே கொஞ்சம் வந்து அரைகிற மாதிரி இருக்கும், குழஞ்சி போகிற மாதிரி இருக்கும். அதனால நான் வந்து இந்த பட்டாணி எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போது இதில் இருக்கிற தண்ணி வந்து நம்ம வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். அடுத்து மிக்சி ஜாரில் வந்து அரைக்கிறதுக்காக காரத்துக்கு ஒரு அஞ்சாறு மிளகா வத்தல் வந்து சேர்த்துட்டுருக்கேன். இது கூடவே ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிற இந்த பட்டாணியை தண்ணி இல்லாமல் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து பெரிய ஜார் அப்படிங்கிறதுனால நான் ஒரே தடவையாக அரைக்க போகிறேன். அதனால் ஒரு பாதி அளவுக்கு சேர்த்துட்டு இது வந்து லைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போது மீதி இருக்கிற அந்த பட்டாணி எல்லாத்தையும் நம்ம வந்து இதில் போட்டுக்கலாம். ஸோ போடுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதில் வந்து நீங்கள் சோம்பு போட்டுக்கிறவா, சோம்பு பிடிக்கும் அப்படின்னா போட்டுக்கலாம். இல்லை வெங்காயம் பிடிக்கும் அப்படின்னா கூட கடைசியாக நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து அதெல்லாம் எதுவுமே சேர்க்காம வந்து பண்ணுறேன். நாள் கிழமையில நீங்கள் வந்து பண்ணும்போது இந்த மெத்தடில் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது பட்டாணி எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்துண்டாச்சு. இதை வந்து லைட்டாக வந்து அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். ஒன்று ரெண்டு பட்டாணி இருக்கட்டும். அதுக்குன்னு முழுசாக இருந்ததுனால உங்களுக்கு வந்து வேகாது, அதனால் அது வந்து பார்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக இதில் பெருங்காய பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துக்க போகிறோம். இது கலக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெய் குடிக்காமல் இருக்கிறதுக்காக இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு வந்து நான் சேர்த்துட்டுருக்கேன். முதல்ல வேணும்னா நம்ம இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். முன்னாடியே நிறைய சேர்த்துட்டோம் அப்படின்னா மாவு வந்து ரொம்ப உதிர் உதிராயிடும், அப்புறம் வடையும் உங்களுக்கு வந்து தட்டை வராமல் போயிடும். அதனால தான் இப்போது இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நார் நார்மலாக நம்ம வந்து பருப்பு வடை பண்ணும்போது எப்படி அரைச்சி வச்சுருப்போம் அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த பட்டாணி வடை நல்ல கிறிஸ்பியாக இருக்கும், எண்ணெயே குடிக்காது, ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் முத நாள் நைட்டே ஊற வச்சா மட்டுமே தான் இந்த பட்டாணியை வந்து இந்த அளவுக்கு அரைக்க முடியும். சரியாக ஊறலை அப்படின்னா பட்டாணி வந்து அரைக்க முடியாது. அதனால மினிமம் வந்து ஒரு செவன் டு எயிட் ஹவர்ஸ் நீங்கள் வந்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. சாயந்தரத்தில் பண்ணுற மாதிரி இருந்தால் கார்த்தாலே ஊற வச்சிட்டோம் அப்படின்னா சாயந்தரம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் கூட நம்ம வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம்.
மாவு வந்து உங்களுக்கு நல்லா தட்ட வரணும், அதுக்காக தான் நம்ம வந்து கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கிறோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த டைமில் உங்களுக்கு வேணும்னா கேபேஜோ இல்லை வெங்காயமோ என்ன வேணுமோ நீங்கள் வந்து நறுக்கி சேர்த்துக்கலாம். நான் வந்து எதுவுமே போடலை, அப்படியே பிளெயினாக தான் வந்து இன்றைக்கி பண்ண போகிறேன். இப்போ மாவு வந்து கலந்துண்டாச்சு. அடுத்து வடை தட்டுறதுக்காக நம்ம வந்து எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த அளவுக்கு சின்ன சின்னதாக நம்ம வந்து உருட்டி வச்சுக்கலாம். இது மாதிரி உருட்டி வச்சுட்டோம் அப்படின்னா வடை தட்டுறதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் மீடியமான சைஸில் தான் வடை தட்ட போகிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா சின்ன சின்னதாக கூட நீங்கள் வந்து தட்டிக்கலாம். ஈவினிங்கில் குழந்தைங்களுக்கு வந்து நல்ல ஒரு snacks ஆக இருக்கும். நார்மலாக பட்டாணியில் வந்து நம்ம சுண்டல் இது மாதிரி ஏதாவது தான் வந்து பண்ணி கொடுப்போம். ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் இது மாதிரி பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். யாராலையும் அவ்வளோ சீக்கிரம் இதில் வந்து பட்டாணி சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறத வந்து ரொம்ப கண்டுபிடிக்கவே முடியாது. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா வடைக்காக நம்ம வந்து உருட்டி எடுத்து வச்சுட்டாச்சு. சைட் பை சைடு நான் வந்து எண்ணெயும் காய வைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். ஸோ எண்ணெயும் வந்து நல்லா காஞ்செடுத்து இப்போ வடை எப்படி தட்டுறதுன்னு பார்க்கலாம். உள்ளங்கையில் கொஞ்சமாக வந்து தண்ணி எடுத்து தொடச்சுன்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த உருண்டையை லைட்டாக இன்னொரு உள்ளங்கையால் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா வடை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக வந்துடும். இன்னும் மெல்லிசாக வேணால் கூட நீங்கள் தாராளமாக தட்டிக்கலாம். நான் வந்து ஒரு மீடியமான சைஸில் வந்து தட்டியிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருத்தான்னு செக் பண்ணிவிட்டு ஒன் பை ஒன்னாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த வடையை வந்து தட்டி தட்டி போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். எண்ணெய் காயாமல் இருந்தது அப்படின்னா வடை வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த வடைக்கு வந்து நிறைய உப்பு காரம் நம்ம சேர்த்து பண்ணுறதுனால சைடிஷ் எதுவுமே உங்களுக்கு வந்து தேவைப்படாது. அப்படியே நீங்கள் வந்து சாப்பிடலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். பட்டாணி பருப்பு வாங்கி ஊற வச்சு அந்த வடை வந்து பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் இது மாதிரி முழு பட்டாணியாகவே ஊற வச்சு பண்ணும்போது அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போது வடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து திருப்பி போட்டாச்சு. இந்த வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக வரணும் அப்படின்னா ஸோ அம்மா ஃபாலோ பண்ணுற அந்த ட்ரிக் தான் நம்ம வந்து இன்றைக்கி பண்ண போகிறோம். மோஸ்ட்லி நம்மளோட சேனல் வீடியோஸ் எல்லாம் பார்க்குற வாழ்க்கை தெரிஞ்சிருக்கும். அரை வேக்காடு வடை வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் அதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு திருப்பி வந்து எண்ணெயை வந்து சூடு பண்ணிவிட்டு அகைன் திருப்பி வந்து போட்டு எடுப்பா அம்மா. இது மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வடையும் சீக்கிரம் தட்டிடலாம். அதே சமயத்தில் வடையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் ரொம்ப நாழி வரையும். பார்க்குறதுக்குமே நல்லா ப்ரௌன் கலராக ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த வடை. இப்போ எண்ணெய் வந்து திருப்பி காஞ்செடுத்து காஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைவேக்காடு எடுத்து வச்சிருந்தா அந்த வடையை ஒன் பை ஒன்னாக வந்து சேர்த்துக்கலாம். இப்போது செகண்ட் பேட்ச் போட்டு எடுக்கும்போது ரொம்ப நாழி வேகணுங்கிறது கிடையாது. உங்களுக்கு டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த கோல்டன் கலர் வந்துடும். ஸோ பெரட்டி பெரட்டி விடும்போது அந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா வடையில் ஈவனாக இருக்கும். அதுக்காக தான்.
இப்போது வடை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துன்னு இருக்கு. இது வேகட்டும். ஒன்ஸ் வடை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் எண்ணெய் இல்லாமல் நல்லா வந்து வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். குழந்தைகள்லேருந்து பெரியவா வரையும் எல்லாருக்குமே இந்த வந்து வடை ரொம்ப பிடிக்கும். ஸோ புது மாதிரியாக இருக்கும் இந்த வடை. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நாலு கிழமைக்கு தான் பண்ணணுங்கிறது கிடையாது. உங்களுக்கு எப்போ ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்குது, இல்லைனா ஏதாவது டீ டைம் snacks ஆக வேணும்னா கூட தாராளமாக நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். நல்ல கிறிஸ்பியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா வடை நம்ம வந்து தட்டி எடுத்துட்டாச்சு. சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்ச் வடை வந்து சூப்பராக ரெடியாக எடுத்து கலர்ஃபுல்லாக இருக்குது. அடுத்த பேட்ச் வடையும் நம்ம வந்து இதே மாதிரி தட்டிக்கலாம். ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி உள்ளங்கையில் வச்சு தட்டிக்கோங்க. அப்படி தட்ட வரல அப்படின்னா வாழை இலையில் நீங்கள் இது மாதிரி உருட்டி வச்சதை லைட்டாக தண்ணி த தொட்டு தொடச்சிட்டு அப்படி நீங்கள் வச்சுட்டு லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கனாலே போதும், நல்லா ஷேப்பாக வந்துடும். உள்ளங்கை வச்சு பே ஷேப் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விரல் விரலாக தெரியாது. இல்லைனா விரலால் நம்ம ப்ரெஸ் பண்ணினோம் அப்படின்னா அந்த விரலோட அந்த மார்க்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வடையில் இருக்கும். ஸோ அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அதனால அது மாதிரி பண்ண வேண்டாம். நீங்கள் வந்து ஹோட்டல்லையோ இல்லை வெளியில் கல்யாணத்தில் எங்கே சாப்பிட்டாலுமே வந்து பார்த்திங்கன்னா வடை வந்து உங்களுக்கு வந்து கை விரல்லாம் தெரியாமல் நல்லா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அது மாதிரி வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து விரல் இல்லாமல் தட்டும் போது தான் உங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக வரும். இப்போது ஃபஸ்ட்டு பேட்ச் வடை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெந்து வந்தது. அதே மாதிரி செகண்ட் பேட்சும் உங்களுக்கு வந்து நல்லா வெந்து வந்துடுது. ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி இதையும் வந்து நம்ம அரைவேக்காடாக எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா திருப்பியும் போட்டு எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். ஸோ அம்மா வந்து இரநூறு முந்நூறு வடை இருந்தால் கூட அம்மா இப்படி தான் வந்து தட்டுவா. நான் முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை போட்டேன்னா ஃபுல்லாக வெந்ததுக்கப்புறம் தான் எடுப்பேன். அதுக்கப்புறம் அம்மா சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் இப்போ இந்த மெத்தட் தான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்குது. வடையை வந்து நீங்கள் அரைவேக்காடாக எல்லா வடையும் தட்டிட்டு அதுக்கப்புறமா திருப்பி போட்டு எடுக்கிறதுன்னு பண்ண வேண்டாம். ஒரு பேட்ச் நீங்கள் வடை தட்டினீங்க அப்படின்னா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைவேக்காடை எடுத்து வடையை போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த பேட்ச் நீங்கள் வந்து வடை தட்டணும். இந்த வடை சொல்லி கொடுத்தது அம்மா தான். ஸோ அம்மா தான் இந்த வடை வந்து ட்ரை பண்ண ட்ரை பண்ணிவிட்டு வீடியோஸ் எடுத்து போஸ்ட் பண்ணுன்னு சொல்லியிருந்தா, அதனால தான் நான் உங்களுக்கு வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போது நம்ம ரெண்டாவது பேட்ச் வடையும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. இதுக்கு வந்து சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் வெறும் வடையாக சாப்பிடும் போதே ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதில் வந்து நிறையா வெஜிடபிள்ஸ் கூட நீங்கள் வந்து கட் பண்ணி குழந்தைங்களுக்கு வந்து சேர்த்து பண்ணி கொடுக்கலாம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வடை வந்து நல்லா கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் இதை வந்து எண்ணெய் இல்லாமல் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். ஸோ இதே மாதிரியே மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையும் நம்ம வந்து வடை தட்டிட்டு அதுக்கப்புறமா காமிக்கிறேன். ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான வடை வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடியாக எடுத்து அம்மாவின் கைமணம் ஸ்பெஷல் சூப்பரான பட்டாணி வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். மேலே ஃபுல்லாக நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் கலராகவும் உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவெல்லாம் நல்லா வெந்துண்டு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். உங்களுக்கு பார்க்குறதுக்கே தெரியும் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் கூட மாவு இல்லை, அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. ரொம்பவே ஈஸியாக பட்டாணி வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். கண்டிப்பாக எல்லோரும் இந்த பட்டாணி வடை ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.